நாட்டின் பொருளாதாரத்துக்கு திருப்பூர் போன்ற பின்னலாடை நகரங்கள் பக்கபலமாக உள்ளது என திருப்பூரில் ஏற்றுமதியாளர்களுடன் நடந்த கூட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சகத்தின் மத்திய செயலர் தாஸ் பெருமிதம். திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்க அலுவலகத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சகத்தின் மத்திய செயலர் தாஸ், தமிழ்நாடு அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவன தொழில் செயலர் அர்ச்சனா பட்நாயக் உள்ளிட்ட பத்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதியாளர்களுடன் கலந்துரையாடல் கூட்டத்தில் இன்று பங்கேற்றனர். தமிழ்நாடு அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவன தொழில் செயலர் அர்ச்சனா பட்நாயக் பேசியதாவது: தமிழகத்தின் முக்கிய தொழில் நகரமான திருப்பூர் பின்னலாடை தொழில் மூலம் மாநிலத்தின் கவனத்தை தொடர்ந்து ஈர்த்து வருகிறது. இங்கு பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசித்துள்ளோம். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் குறித்து சரி தவறுகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்வோம். இந்த தொழிலின் நீண்ட நாள் கோரிக்கைகள் குறித்து மாநில அரசுக்கு கொண்டு செல்லப்படும் என்றார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் அமைச்சகத்தின் மத்திய செயலர் தாஸ் பேசியதாவது: ஏற்றுமதியில் ஜவுளித்துறை முன்னிலையில் உள்ளது. ஜவுளி தொழிலில் செயற்கை நூலிழை உலக அளவில் எழுபது சதவீதமும் பயன்பாட்டில் உள்ளது. வெளிநாடுகளில் மூன்று மாதங்கள் கோடையும் ஒன்பது மாதங்கள் குளிரும் இருப்பதால் அங்கு அதிக அளவில் செயற்கை நூலிழை எனப்படும் பாலிஸ்டரின் பயன்பாடு தான் அதிக அளவில் உள்ளது. இன்றைக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி ஏற்றுமதி என்பது நல்ல கட்டமைப்பு தான். தொடர்ந்து முன்னோக்கி செல்ல இந்த கட்டமைப்பு நமக்கு பயன்படும். நாட்டின் வளர்ச்சிக்கு இது உதவும். கிரீன் டெக்னாலஜிக்கான மூலப்பொருட்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். நிதி ஆயோக் மூலம் இந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லப்படும். நாட்டின் பொருளாதாரத்துக்கு திருப்பூர் போன்ற பின்னலாடை நகரங்கள் பக்கபலமாக உள்ளது என்றார். தொடர்ந்து தொழில்துறையுடன் ஆலோசனையில் ஈடுபட்டு தொழில்துறையினர் கருத்துக்களை கேட்டறிந்தார்.